Hi friends, welcome to Regis Cooking Tamil. இன்றைக்கி வந்து நம்ம கிச்சனில் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, கிராமத்து ஸ்டைலில் இருக்கக்கூடிய சூப்பர் டேஸ்டான தக்காளி சட்னி செய்ய போகிறோம். வடைச்சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு ரெண்டு பல் பூண்டு, காரத்துக்கு தகுந்த வரமிளகா சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வரமிளகாயும் பூண்டும் நமக்கு நல்லா வதங்கணும், கலர் மாறுற அளவுக்கு வதங்கணும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு பெரிய வெங்காயம், இது பார்த்திங்கன்னா அளவு நாலு தக்காளிக்கு ஒரு பெரிய வெங்காயம் சரியாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இதில் வந்து நம்ம ஒரே ஒரு பச்சை மிளகாயும் கொஞ்சமாக பூண்டும் சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி சேர்த்துக்கலாம். நான் வந்து நாலு தக்காளி எடுத்துருக்கிறேன். கூடவே கொஞ்சம் உப்பும் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து பொதுவாக குழம்புக்கெல்லாம் வதக்கிற போது இல்லை மற்ற சட்னிக்கெலாம் வதக்கிற போது தக்காளி வந்து நல்லா மசிச்சு விட்ருவோம் வதங்கும் போது. இந்த சட்னி அரைக்கும் போது நம்ம வந்து வ மசிச்செல்லாம் விடக்கூடாது. அப்படியே தக்காளி வதங்கிட்டே தான் இருக்கணுமே ஒழிய நம்ம தக்காளியை போட்டு கொத்தி மசிச்சு அந்த அதெல்லாம் பண்ண வேண்டாம். ஏன்னா அதில் இருக்க ஜூஸ் அப்படியே நமக்கு வேணும். அப்போ நம்ம வந்து இந்த சட்னியில் தண்ணி ஊற்றி அரைக்க போகிறது கிடையாது. கடைசியாக பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு இருபது சோம்பு. இது வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து குழம்புக்கு தான் நம்ம சோம்பு சேர்ப்போம், கிரேவிக்கு சேர்ப்போம், சட்னியில் வந்து சேர்க்க மாட்டோம். அவங்கெல்லாம் சேர்ப்பாங்க. நான் வந்து சாப்பிட்ருக்கேன் இந்த சட்னி, சூப்பராக இருக்கும். இப்போ வந்து சோம்பு சேர்த்த உடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணியே சேர்க்க வேண்டாம். இதை வந்து ஆட்டுக்கல்ல இல்லைன்னா அம்மியில் அரைச்சா சூப்பராக இருக்கும். ஆட்டு உரலில் அரைச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு தண்ணியே சேர்க்க வேண்டாம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான் பாருங்கள், நமக்கு இட்லி ரெடி ஆயிடுச்சு. எங்கள் பெரியம்மா வீட்டிலலாம் இந்த சட்னி அரைப்பாங்க, நான் சாப்பிட்ருக்கேன். நானே உட்காந்து அரைச்சிருக்கிறேன் ஆட்டு உரலில், சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு சாஃப்டான இட்லி ரெடி ஆயிடுச்சு. இந்த இட்லியோட அளவு பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் உளுந்துக்கு நாலு டம்ளர் இட்லி அரிசி. இதில் வந்து வேறு எந்த அரிசியும் நான் சேர்க்கலை. இட்லி அரிசியும் உளுந்து மட்டும்தான். நாலுக்கு ஒன்று கரெக்டாக இருக்கும், நமக்கு சூப்பராக இருக்கும். மாவு தீர்ற வரைக்குமே நமக்கு வந்து இந்த சாஃப்ட்னஸ் குறையாது. நமக்கு மற்றபடி நம்ம அளவில் அரைச்சோம் அப்படின்னா கடைசி ஆக ஆக இட்லி வந்து நல்லா வராது, தோசை தான் நல்லா வரும். இது அப்படி இல்லை, ட்ரை பண்ணி பாருங்கள்.